விக்னேஷ்.
அக்கா வெளில போய், அக்கா இல்ல அம்மா சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Girija RGVS Tamil channel. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து இன்றைக்கி கேசரி செய்யணும்னு சொன்னாங்க. ஸோ அதுவே ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு இப்போ நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். எல்லோரும் வாங்க, அவங்க எப்படி எப்படி சமைக்கிறாங்க, என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்னம்மா வச்சுருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்க?
வீடியோல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் கேசரிக்கு தேவையான ரவை, அதுக்கப்புறம் நெய், ஏலக்காய், சர்க்கரை, திராட்சை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கோம், கேசரி பவுடர்.
ஓகே, இவ்வளோதானா தேவையானது?
அவ்வளோதான்.
சரி,
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே சுற்றி போடணும், அதனால சுற்றி போடலாம்.
ஆ
Thank you, bye.
Okay,
சுற்றி போட்டு அந்த அடுப்புலேயே ஏறி வச்சிடணும்.
சமீர் சமீர்
கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சிருக்கலாம்ல,
என்ன குண்டா வேண்டு போகுது கேக்கா?
முன்னாடி வச்சிருக்கா.
பாத்திரம் நல்லா சூடானதும்
எங்கள் அம்மாவையும் கொஞ்சம் காட்டிடுவோம்.
நெய் ஊத்தட்டுமா?
இருப்பா, கிண்ணம் சூடாயிடுச்சாப்பா. என்னப்பா அது உள்ள கொஞ்சம் உள்ளே வச்சிருக்கணும்டி.
ஆண்டி அது அவ்வளோதான் ஆண்டி எரியுது, நான் என்ன ஆண்டி பண்ணுறேன்.
காஞ்சிச்சிப்பா.
ஃபஸ்ட்டு இப்போ வந்து நெய் ஊற்றணும்.
நெய் ஊற்றக்கூடாதுங்க, ரவை வறுக்கணுங்க.
ரவா ஊற்றி வறுத்து
என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
ஆமாம், ரவை வறுக்கணும்.
கொட்டு கொட்டு
பார்த்து அடுப்பே கொஞ்சம் பற்ற வைக்காம நீங்கள் தாங்க பற்ற வைக்கிறீங்க.
இங்க பாருங்க அங்கிள், கலர் கொஞ்சம் கொஞ்சமா அவுடுது. சக்கரை போடுங்க.
எங்க கை வைக்காதீங்க.
ஏ கை சுட்டுக்கும்.
ஐயோ,
கற்பூரம் எங்க கற்பூரம் வச்சு அது மேலே
ஆ சரி,
அக்கா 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 அடியில தீஞ்சிட போகுது அக்கா.
எனக்கே பயம். ஏய், ஒரு குச்சி எதுக்கு தானேப்பா வச்சிருக்கிறது?
இல்ல அவனுங்கள அடிக்கிறதுக்கு வச்சிருக்கு.
காட்டுங்கக்கா, முக்கிய எடுக்கலாமா?
சை
இது கூடாது, இது சாமிக்கு செய்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் டைம் சரி.
ஃபஸ்ட்டு எடுத்து ரவையை கொட்டிடுங்க. கொட்டிட்டு தண்ணி ஊற்றணும்.
ஆயா எனக்கு நீ வாங்கிட்டு வரல.
ஆமா, கிருஷ்ணால இருக்கு லைட்டா. இல்லை என்ன எந்த எண்ணெய் ஊற்றுனா அது வந்து எடுக்க முடியும்?
கிருஷ்ணா தான் எண்ணெயே இல்லை.
எங்கள் வீட்லேயும் இல்லை. இந்த துணி அடி பாவீங்களா, துணி கேட்டீங்கல்ல நீங்கள், இது கேட்கலையா?
கொஞ்சோண்டு துணி துடைக்கிறதுக்கு வச்சுங்க.
சரி சரி, இது
கொஞ்சோண்டு துட்டு போடுங்க. கொஞ்சம் கட் பண்ணி.
ம்
மீடியம் தீ வச்சு ரவையை நல்லா வறுக்கணும்.
ம் கொஞ்சம் நல்லா நல்லா
இது நல்லா நல்லா வறுக்கணும், நல்லா வேகவும் செய்யணும். இங்கே இருக்கிற குட்டி குட்டி ஜட்ஜஸ்க்குலாம் நாங்கள் கொடுக்கணும்.
ம்
ஆண்டி
நல்லா வறுத்ததுக்கு அப்புறம்
தட்டில் கொட்டுங்க.
கீழ் சாப்பிடலாம் அங்கிள்.
போதுமாமா வறுத்தது?
போதும் போதும்.
இன்னும் வறுக்கு.
தட்டில் கொட்டி எண்ணெய் இது ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி
ஆ ம்
ஆண்டி
ஆ
கேசரி பவுடர் கொட்டுங்க.
ம் ம்
அக்கா அக்கா
கொச்சுன்னா நல்லா வெந்துச்சுன்னா சக்கரை போடுங்க.
சொல்லுடா.
ஆண்டி
அம்மா போதுமா பாரு,
எண்ணெய் பாட்டில் போட்டு அமுத்திட போறீங்க.
அண்ணா பின்னாடியே பத்திக்கிச்சுமா.
போறடா கொட்டுங்கடா.
போதுமாப்பா.
ஏந்தது
எடுத்துருங்க.
லைட்டாக தொட்டு பாருங்க, சூடாயிடுச்சான்னு.
ஏய் கையை வைக்காதடா.
இப்ப தண்ணி ஊத்தி கொதிக்க வைக்கலாம்.
ஐ இப்போ தண்ணி ஊற்றல, நெய் ஊற்றணும்.
ஆஹா
நெய் ஊத்துடி.
வெயிட், ஏன் குழம்புறீங்க? நீ வெய், நீ பார்த்து.
முந்திரி திராட்சைலாம் தீஞ்சிடும், சீக்கிரம் போட்டுடணும்.
ஆமாம், இதெல்லாம் டக்கு டக்குன்னு இப்போ செய்யணும், டக்கு டக்குன்னு வேலை செய்யணும்.
அப்படியே ஊறிட்டோம். ரெண்டு பேரும் முந்திரி திராட்சைலாம் கொட்டுங்க.
போடு, ஃபுல்லாக போடு,
முந்திரி முந்திரி போ பட்டல
திராட்சை முந்திரி எல்லாம் போட்டு ஏலக்காய் எல்லாம் போடுங்க.
ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக போடுங்க. ஆ போதும்டா போதும்டா,
கலக்கு கலக்கு.
போட்டு தண்ணி ஊற்றுருங்க, அவ்வளோதான்.
அம்மா பாலாமல போடு. டேய் போ போடா போ.
தீ வைக்காதீங்க,
கையெடு.
தீ வைக்காதீங்க.
கொஞ்ச நேரம் போதும் போதும் போதும், உட்காருங்க
இருங்க.
தண்ணி ஊத்தணும்டா.
உட்காருங்க.
ஊற்று ஊற்று ஊற்று
ஏன்
ஏய் ஏய் தள்ளி விடாதடா.
ஊற்று ஊற்று
எவ்வளோ தண்ணி
ஊற்று ஊற்று. கேசரி பவுடர் போடுங்க.
சரி அதை பிடிச்சிக்கோ, போதும் போதும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
எரியுதா அடுப்பு? எரியுதா?
அது வேற அப்பப்பா அப்ப அந்த துணியில சுத்துனது மட்டும் இன்னும்
அவுச்சிக்காதீங்க. அப்பப்போ ஆஃப் ஆகிடும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எரிஞ்சிட்டு இருக்கு. ஆ அந்த இது வைக்கலாம்,
அது அடுப்பு கல் உயரமாக வச்சாதான் நிதானமா அது அப்படியே அமுங்கி போயிடும்.
கல் உயரமா வைக்கணும் தான். இந்த பையன் தான் கேட்க மாட்றான்.
அது உள்ளே துண்டு துண்டாக அந்த இதை மட்டையை பிச்சு போடு.
டேய் அக்கா இவனை
மனுஷன் தள்ளி இந்த பேர். உங்களால் வீடியோ எடுக்கிறது வந்து எனக்கு மிஸ் ஆகுது.
கேசரி பவுடர் போடு.
கேஸ் இருக்கிறாம கேஸ்.
கேசரி பவுடர் கொட்டுறா. கொட்டு கொட்டு கொட்டு. அப்படியே கொதிக்கிட்டோம்.
ம்
கொச்சிட்டு போய் ரவையை போட்டு கலக்குங்க. கட்டி முதல்ல தூக்கிடுங்க.
இரு இரு, மூடாத ஒரு நிமிஷம் இரு
அப்படியே இருக்க, மூட வேணாம். நீ அப்படியே கொதிக்கிட்டோம்.
இரு, ஒரு ஐடியா.
அப்படியே ஐடியா போடுறாங்க அம்மா. பார்த்து
இருடி இருடி,
பார்த்து அது மேலே உயரமாக வச்சாதான் அவியாது கட்டை.
வச்சு பாரு. இப்போ
பார்த்து பத்திரம் முதல்ல வைங்க. சாய போட்டு சாயுது
சாயுதா?
சாயிர மாதிரி தான் இருக்கு லைட்டா.
கல் சாய்.
கல்லே சாயுது.
அந்த பக்கம் ஒரு கல் வச்சு விட்டுறலாமா? கொஞ்சம் இடம்.
அங்கெல்லாம் வைக்க முடியாது. அது புகுது, புகை நாற்று அடிக்கும்.
ஓகே ஓகே, லைட்டாக உன் ஃபேஸ் வேறு வந்துச்சு.
புகை போடாதீங்க.
நீ டக்குன்னு அதை எடுக்க போயிட்ட.
அம்மா அங்க பாரு, இதுல ஆட்டு வட்டு.
துணியை பிடிச்சி கலருங்க. ரவா போடு.
இது கரெக்டாக இருக்கலாமா? இந்த கலர் ஆனால் அதிகமாக இருக்குமோ? ஏன் ஆனால் இந்த மாரி ஒரு சமையல் நான் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. யூடியூப்பில் அதுவும் இந்த மாரி ஒரு வீடியோ போடுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
அப்படி போ.
அக்கா, நம்ம நினைக்கிறது நடக்கிறதுல நடக்கிறது
கொண்டு வைங்க, நின்னுக்கோ. கொண்டு வைங்க இங்கே.
ம், கரெக்டாக சொன்னேன், கரெக்டாக சொன்னேன்.
நினைக்கிறதே கிடையாது.
நிறைய வச்சா எல்லாமே ஃபுல்லா வரும். அப்ப இனிமே
போதும்க்கா, இதுக்கப்புறம் ஃபுல்லாக எரிய போகுது.
ம் ம்
நிறைய புகை விடுது, தண்ணி கொதிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கலரி விடுவோம்.
போக ஆத்தல்ல போக போனீங்கன்னா
நீ எத்தனை வந்த பாத்திரத்தில் முடியவே முடியாது. இவ்வளோ பெரிய பாத்திரமே நமக்கு பத்த மாட்டேங்குது.
எல்லாம் சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடலான்ற குஷியில இருக்காங்க.
சுள்ளி சுள்ளியா உடச்சி வைங்க.
ஏன் இது அப்படியே ஒரு மாதிரி சவுண்டு கேக்குது?
சீக்கிரம் சீக்கிரம் இனிமே பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்க.
என்ன ஒரு கலர்ஃபுல்லாக தெரியுது. அது என் தங்கச்சி, என்னோட தம்பி எல்லாரும் செய்கிறாங்க சேர்ந்து. ஃபஸ்ட் டைமாக வந்து சமைக்கிறாங்க. அது கேசரி ஃபஸ்ட் டைமாக இனிப்பு செய்யணும், அதற்காக வந்து கேசரி ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறாங்க.
எங்க அக்கா கவினி நல்ல பையன்.
சுள்ளி ஒண்டி வைங்க, சுள்ளி வச்சு
இது வச்சாதான் நல்லா எரியுது, நம்ம அந்த கட்டையை வச்சதை விட.
இந்த வீடியோ சப் பண்றீங்க.
ஒருத்தர் பிடிச்சிங்க, ரவையை கலருங்க.
ஆ, லைட்டாக கொஞ்சம்
திராட்சை எல்லாம்
கேஸ் போக
மேலே போகணும். இங்கன்னா இது நெரியுது இல்லை, அங்கே காற்றுல நம்ம பற்ற வச்சா கூட அவிஞ்சு அவிஞ்சு போயிடும்.
வீடு ஃபுல்லா புகை.
ஒன்றரை போயிடும் அடுப்பாண்ட கம்முன்னு
அம்மா பண்ணிட்டு குடி. அம்மா கொஞ்சம் போய் சொல்லலாம்.
பரவாயில்லடி. ஏய், இது நல்லா வரகுக்கு உதவும் போல இல்லை.
தீ அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கொதிக்கிட்டோம்.
போக போடாதீங்க. கேஸ் எல்லாம் பக்கத்தில்
அது தூக்கு.
ரவையை போட்டுருவோம்.
ரவை கொட்டு கலருங்க.
கொதிக்கணும்,
இதுக்குள்ளேவாம்மா தண்ணி கொதிக்கணுமே.
போதுங்க, அது போதுச்சு.
போதும்.
புகை போட்டு போட்டு வச்சிருக்கீங்க நீங்கள் தான்.
புகை இருந்தா என்னம்மா?
ரவை வேக வேண்டாம், ரவை வேக வேண்டாம்.
நல்லா கொட்டு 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 அப்படியே கலரு கலர்லையே கட்டி போயிடும்.
சரி போடு போ.
கட்டுங்க, ஒருத்தர் கொட்டுங்க, ஒருத்தர் கலருங்க.
கலர்டா
ஏய் இரு, பிடிச்சிக்கிட்டோம், அவ பிடிக்கணும்.
கொச்சி நீ பாத்திரத்தை கலருங்க.
கலர்டா.
ஒழுங்கா புடிங்கக்கா.
ஏய் பிடிச்சிக்கோ, நீ டைட்டாக பிடிச்சிக்கோடி.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஏய் கேசரி
ஆ
கலர் கலர்டா.
ஐயோ, இவனுக்காகவே நான் வீடியோ வேறு தள்ளி தள்ளி வைக்கிறேன். டக்குன்னு வந்து மத்தி நெருப்பு வரலையே.
தூக்கி பிடிச்சிக்கோ, அவன் கலர் இருக்கும் நல்லா. தண்ணி ஊற்ற வேண்டியதுன்னா தண்ணி கொஞ்சம் அந்த
வச்சுக்காவா வீட்டுக்கு போ.
தண்ணியா ஊற்றிக்கலாமா? கொண்டாரு.
அப்படியே பிடிச்சிங்க. வெந்துட்டு பேர் சர்க்கரை போட்டுடுங்க, அவ்வளோதான்.
இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இறக்கிடுங்க, தீ வைக்கக்கூடாது.
ஏய், உனக்கு செய்ய தெரிஞ்சா செய்யணும். நீ புடியா தயவு செஞ்சு.
ஏய், கீழெல்லாம் ஊற்றுதுடா.
இங்க பாருங்க.
அவள் டைட்டாக பிடிச்சிட்டு இருக்காடா, அவளுக்கு தான்டா இன்னும் கேட்டால் வலிக்கும். நீ பார்த்து பொறுமையாக கலர். ஆனா
ஏய், என் கண்ணுக்கு கண்ணீரே வந்துச்சு.
நான்லாம் எங்க அம்மா அடிச்சா கூட இதெல்லாம்
அப்படியே வேகட்டும். கை வைக்காதடா டேய், சுட்டுக்கும்.
இது வேகணுமா? கை வச்சிடாதியா, கை வைக்காத.
நல்லா ரவை வெந்துட்டு பேர் சர்க்கரை கொட்டி இறக்கிடுங்க.
ஆ, நெருப்பு வந்துடுச்சு.
தண்ணியாக இருக்கும் சர்க்கரை கொட்டினா இன்னும் நல்லா கட்டியாகணும்.
ஒரு நிமிஷம் கையெட, பொறுமையாக கலர். அவ பிடிச்சிட்டு இருக்காள கொஞ்சம். நீ கை ஒரு நிமிஷம் கையெட, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். கை மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகே, கலரு.
சக்கரை சக்கரை
அம்மா சர்க்கரை இப்போ போடலாமாம்மா? கட்டியாக எடுத்த மாரி இதே. எங்கள் அம்மாவை நான் காட்டுறேன், ஏன்னா அப்போ தான் வந்து இது வந்து இதுவில் வராது.
அது சக்கரை காய்ச்சி சக்கரை ரெடி ஆச்சாயா? சக்கரை
சர்க்கரை
இதா அதை கிண்ணத்துல. அம்மா அவ்வளோ போதுமா? இல்லை ஃபுல்லாக கொட்டணுமா?
நிறைய போடு.
இன்னும் போயிடுமா? அல இல்லைல்ல.
கலருப்பா, கீழே வச்சு கலருங்க முதல்ல. ஏய் தொடாத, சுட்டுக்கும்.
ஏய், நீ தொட்டுறாத.
ஆறு கொஞ்சம் கல்லு நல்லா அடி, நல்லா கலக்கு கலக்கு.
தீ இதுப்பா, கீழே வச்சு கலருப்பா.
கீழே வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு.
கலரிட்டு அப்படியே வச்சு இறக்கிடுங்க, அவ்வளோதான்.
ம்,
தீ போடாதீங்கன்னா அப்படியே அதிலே வேகட்டும். நல்லா கலர் விடு.
இது கொஞ்சம் கல்லு,
கூட நான் பண்றேன்.
நல்லா கட்டி கட்டி ஆகிட்டு பாரு. நல்லா கலருங்க,
கொஞ்சமா
நல்லா கலருங்க. நல்லா கலரிட்டு தீயை போடாதீங்க, அப்படியே வந்து இறக்கிடுங்க, அவ்வளோதான்.
கொஞ்சமா ஒரு கல்லு வைக்கணும்.
கேஸ் தீர்ந்து போச்சு.
பரவாயில்ல, நாங்கள் முடிச்சிட்டோம்.
கொஞ்சமா இது வைக்கணும்.
ஏ, ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலப்பா.
சரியா
என்ன சார் தமிழ் கட்டணம் வைக்காம போன் தூக்கி எல்லாம் போட்டுருங்க. தூக்கி அதெல்லாம் பக்கத்துலேயே போடுங்க.
வச்சு
ஆ, இரு இரு, நல்லா கலரிக்கலாம், அடி பிடிச்சிட போகுது.
தீ போடாதப்பா, நான் அடி பிடிச்சிரும் யானம். அப்புறம் தீனி நாத்தம்.
ஏய், இனிமேல் எல்லாரும் வந்து இந்தமாரி பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு சமைக்கிறதுனாலே இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேவா? சொப்புல நமக்கு முடியாது.
இப்போ
ஏய்.
போடாதடா, வேடா.
வேண்டாம்.
வேணுமா?
ஆமா.
அங்கே வை வை நீ
போடுமாடா. தோசை அம்மா தோசை.
முஸ்டா வைங்க, அடுப்பில் வைங்க.
தோசை அம்மா தோசை.
டீ போடாதீங்க, டீ இறக்குங்க.
அம்மா சுட்ட தோசை.
கொம்புல வேணாம், போகிறோம்.
அரிசி மாவு, உளுந்து மாவு.
கலரினே இருங்க.
என்கிட்ட நீ சொல்லணும் நான் குனிய போறேன் அப்படின்னு.
ஏய் அத
இல்ல, அம்மா சுட்ட தோசை,
ஏய் மேல பற்ற போதுடா.
கொம்பு வேணுமே.
அரிசி மாவு, உளுந்து. ஆண்டி போயிட்டு வர ஆண்டி.
ஏய் அது பறக்கும்டா, பார்த்து செய்யணும்.
ஆண்டி பாய் ஆண்டி.
போடா நீ அப்படி போடா.
அது வைக்கணும்ல, இது வச்சா தானே பத்திட்டு இருக்கும்.
டேய் மேல பட்டுச்சு.
ஏய் இருடா, லைட்டாக போதும்.
போகிறோம். ஏய் புகை நாத்தடிக்கும், எடுங்க.
இன்னும் கொஞ்சம் வேகணுமேமா. ஆக்சுவலா இதெல்லாம் கொஞ்சம் லெவலாக இருந்தால் நல்லா இருக்கும்ல.
அது லூசா இருக்கும். சரி விடுங்க, அது ஒன்றும் இல்லை. இப்போ சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம்.
பரவாயில்ல.
எது ஆரம்பிச்சாலும் சாமிக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ஆ சரி, என்ன ஓகேவா?
இப்போ வந்து போதும். இதுக்கு மேலே இன்னும் கட்டி ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது?
போதுமா?
போதும்,
ஓகே. என்ன ஏன்டா வேஸ்ட் பண்ற மெழுகுவர்த்திய?
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேசரி ரெடி. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு தான், அதுக்கப்புறம் தான் நம்ம.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்க எல்லாமே வந்து கேசரி செஞ்சு முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்குன்னு இப்போ நாங்கள் வந்து குட்டி குட்டி பசங்களுக்கு கொடுத்துட்டு கமெண்ட் கேட்போம். அதையும் நீங்கள் லைவாக வீடியோவில் பார்க்கலாம்.
இருக்கு.
ஓகே,
பொறுமையா போய்.
கேசரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த குட்டி பசங்க வந்து அவங்க செஞ்ச கேசரியை வந்து சாமிக்கு வந்து முதல்ல வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ சாமிக்கு படையல் வைக்கிறாங்க.
சூப்பர். என் சக்கரை பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் சேர்ந்து செஞ்சு பண்ண முதல்ல கேசரி.
சரி,
நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணலாம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் அதையும் செய்கிறோம்.
நெக்ஸ்ட் டைம்ல சாமிக்கு பூஜை பணியார்
காத்து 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 அப்படிலாம் கிடையாது, காத்து கொஞ்சம் வெயிட்.
அபசகுணம் ஆயிடுச்சு
காத்து
சூப்பர் கேண்டில் கேண்டில வச்சா
காத்தடிக்குது காத்தடிக்குது. நான் என்ன சொல்றேன், அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி காட்டிட்டேன்றேன்.
அக்கா. அப்படிலாம் வேணாக்கா, அது வந்து நம்மளோட வழக்கம் கிடையாதுக்கா.
ம்
நான் பத்தி குச்சி வச்சிருக்கீங்களோ தெரியல.
சரி, ஓகே ஓகே.
சரி,
சொல்றீங்க, பொங்கல் மஞ்சள் வச்சிருவான்.
வத்தி குச்சி
நான் சொல்றேன்ல, திருப்பி திருப்பி அபசகுணம் ஆகுது.
அதை கொஞ்சம் சவுண்டா தான் சொல்லண்டா, ஏதோ ஒன்று வேண்டியே.
சாமி முருகனுக்கு அரோகரா, வண்ணனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. அப்புறம் சாமி கும்பிட்டுக்கோப்பா அப்படின்னு. ஏய் வேஸ்ட் பண்ணாதீங்க, சொன்னா கேளுங்க. காத்தடிக்குது, திரும்பவும் திரும்பவும் காத்தடிக்குது. அதை ஏத்து காத்தடிக்கும் போது. ஆண்டவனே ஏன்பா சோதிக்கிற?
நம்ம செஞ்சது அந்த கடவுள் கூட பிடிக்க மாட்டேங்குது போல.
அப்படிலாம் கிடையாது. ஏய் இதுவும் இருக்கணும்டி, திரி இருந்தா. ம்
எவ்வளோ தடைகளை தாண்டி, எத்தனை கஷ்டங்களை தாண்டி இந்த கேசரியை நாங்கள் செஞ்சுருக்கோம். அதுக்கு துணையாக இருந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Please please please.
Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you சொல்லுங்க, குட் பை சொல்லுங்க,
இந்தாங்க ஆரத்தி எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிறோங்க.
பாய் பாய் சொல்லுங்க,
இவர் ஒருத்தர்.
இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க.
பாய் பாய் சொல்லுங்க, குட் பை சொல்லுங்க.
கேமரால பூசிடுங்க.
பேட் குட் பேட் பேட் சொல்றாங்க, குட் சொல்லாத.
இந்தாங்க. எங்கள் ஃபோனுக்கு அனுப்பிச்சி விடுங்க இந்த ஃபோட்டோவை.
புட்டு கிடையாது.
ம்
அதை நான் டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது வச்சுட்டு போகிறேன்.
பாப்பாய். டேய், எப்ப இங்கிட்ட பார்த்தா சிங்கப்பெண்ணே ஆயினமே சிங்கப்பெண்ணே சிங்க
ஓகே, வேற என்னப்பா? அவ்வளோதானே, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு இல்லை? சரி வாங்க, அப்புறம் வந்து எல்லா பசங்களையும் உட்கார வைங்க, லைனாக கொடுத்துடலாம் பிரசாதம், சாமி பிரசாதம்.
ஏ எல்லாம் உட்காருங்க உட்காருங்க. அவங்க சொன்ன மாதிரி ஒரு மாதிரி
எல்லாரும் எடுத்துக்கோங்கப்பா, எல்லாரும் எடுத்துக்கோங்க, சாமி பிரசாதம் எடுத்துக்கோங்க.
அந்த அடுப்புல செஞ்சதெல்லாம் புகை வாசனை. எங்கள் சாமி வந்து மொத்தத்தையும் சாப்பிட்டுருச்சு பார்த்தீங்களா? எங்களோட நெய்பர்ஹுட்கெல்லாம் கொடுக்கறதுக்காக கேசரி.
இந்த உங்களுக்காக தான் காசு.
என்ன இவ்வளோ இருக்குது?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா.
இவ்வளோ என்ன இருக்குது?
நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
பாவம்ல
நான் சாப்பிட்டு நல்லா இருக்கா? ஆண்டி சின்னது தரலாமா பெருசு தரலாமா?
அப்படியே வாயில. ஏய் பெருசு குடுறா, சின்னது எப்படா சாப்பிட முடியும் குழந்தைங்களால?
பெருசு ரெண்டு கொடுத்து
எப்படி இருக்காயா? நீங்க தான் ரிசல்ட் சொல்லணும்.
சர்க்கரை தான் கம்மியாக.
ஏதோ ஒன்று பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
இருங்க.
சார் எனக்கு கொஞ்சம் போடுங்க, நிறைய போடுங்க, நிறைய போடுங்க, எனக்கு கொஞ்சம் நிறைய போடுங்க.
ஆ ஓகே,
பத்தாது.
ஆ ஓகே,
சார் எனக்கு நிறைய சார் எனக்கு நிறைய போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க,
சப்பராங்கல் போட்டு உட்காருது.
போத போத, நீ சாப்பிட மாட்டே, அவன் சாப்பிட மாட்டான், அவ்வளோ வைக்காத.
கொஞ்சமா போடுங்க.
அப்புறமேட்டு கேட்டாங்க போகிறேன். வாங்க நல்லா. நமக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆண்டி ஒரு வாய் கூட
ஏய்
சாப்பிட்டுருந்தா வாழ்க்கை
நல்லா இருக்குமாடா?
சாப்பிடுறாங்க. இந்த வாழ்க்கையை இன்னும் சாப்பிடல.
ஒரு இலை இருந்தா கொடுங்களேன்.
அப்புறம்
ஒரு இலை இலை ஏய் இலை எங்கடா?
என்னப்பா நல்லா இருக்கா? நாங்கள் முத முதல்ல செஞ்சது, உங்களோட கமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சொல்லுங்க.
இலை எங்கடா? அவ்வளோ எடுத்துன்னு வந்தியே, இலை எங்கடா?
எல்லா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தலையில எடுத்து கொடு.
அப்புறம் மறக்காம லைக்கும் போடுங்க.
இலை எங்கடா?
ஓகே.
அப்புறமா சாப்பிடுங்க. லைக்
ம்
ஆண்டி என் தம்பி ஆண்டி.
என்னங்க நல்லா இருக்கா? எல்லாமே டேஸ்டாக இருக்கா? ஆ அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு. கேசரியே சாப்பிடாத மாதிரி இப்போ சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. ஆமா, என்னடா விக்னேஷ் கேசரியே சாப்பிட மாட்டேன் என்னவோ இன்னைக்கு அப்படி சாப்பிட்ற, அந்த அளவுக்கா டேஸ்டா இருக்கு?
வீட்டில் வேணாம்.
ஓகே ஓகேவா?
போடா டாபுட, போடா டாபுட.
நல்லா இருக்கா?
போடா டாப்புட.